சீமான் அவர்கள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் பேசின பேச்சு தான் பெரிய அளவுல அரசியல்ல பரபரப்பா போயிட்டு.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லைன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
அவதூறான பேச்சுக்கள் பேசுறாரு அப்படின்ட்டு எஸ்பி வருண் அவர்களும் அவருக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காரு.
அண்ணே, உன்னை சொல்லி குத்தம் இல்லண்ணே, என் வாய் என் வாயை கொடுத்து நானே வம்ப வசூல் பண்றேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சீமான் அவர்கள் வரம்பு மீறி பேசுறதுக்கான இந்த காரணம் என்ன நினைக்கிறீங்க?
வரம்பு மீறின்றத விட ஆபாசமா பேசுறாருன்னு சொல்லிட்டாங்க ஸ்ட்ரைட்டா. எதுக்கு அப்படி வளைச்சு வளைச்சு?
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
அண்ணா கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு
கொடுங்கண்ணே? நீ பெரிய மாவீரனே.
அதெல்லாம் கிடையாது. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
தலைமை பண்புக்கு வந்து பொருத்தமில்லாத பேச்சு, ஆணவமான பேச்சு, அகம்பாவமான பேச்சு, இப்படி எல்லாத்தையும் நீங்க போட்டுக்கலாம்.
மரியாதையா வெளியே போறீங்களா இல்ல எல்லாரும் ஷூட் பண்ணவா?
நான் ஏற்கனவே ஷூட் பண்ணிட்டேன்.
என்ன ஷூட் பண்ணிருக்க?
நீங்க பேசினதெல்லாம் வீடியோவா அதுல ஷூட் பண்ணிட்டேன்.
ஏற்பாடு பண்ண கூட்டம், அந்த கூட்டம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து மின் கட்டண உயர்வை கண்டித்து. அங்க மின் கட்டண உயர்வை பத்தி ஏதாவது நீங்க பேசுனீங்களா? நீங்க எந்த நோக்கத்துக்காக இந்த ஆர்ப்பாட்டம்? மின் கட்டண உயர்வை பத்தி ஆர்ப்பாட்டம். ஆனா அங்க பேசின பேச்சுக்கள் அதை ஒண்ணு விட்டுட்டு மீதி எல்லாம் பேசுனீங்க.
ஐம்பது பேர் சேர்ந்த ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
வீடியோக்கள், தலைவர்கள் பேசின வீடியோக்கள், ஆடியோக்கள், இதுதான் இந்த நாம் தமிழர் வந்து ஆர்ப்பாட்டத்துல பிரதிபலிச்சதை தவிர மக்களுடைய பிரச்சனை என்ன பேசுனாங்க?
போற வர சின்ன பையலாம் விட்டு இவனை அடிச்சு பழைக்க நாலு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழைய இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா? ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா.
நாம் தமிழர் கட்சியை குறிவைத்து அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி செயல்படுறாங்க, எங்களை ஒடுக்கணும்னு செயல்படுறாங்க அப்படின்னு.
மறுபடியும் ஃபீலா?
இல்ல, இது கவுளியா.
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
ஒடுக்கணும்னு செயல்பட்டா, நீங்க சொல்ற மாதிரி ஒடுக்கணும்னு செயல்பட்டா அங்க நீங்க ஸ்டேஜ் போட்டிருக்க முடியாது, பேனர் வச்சிருக்க முடியாது, சேரை போட்டிருக்க முடியாது, மக்களை அங்க கூட்டியிருக்க முடியாது. சட்டவிரோதமா மக்களை கூட்டினாங்கன்னு சொல்லி வழக்கு பதிவு செய்யப்படும்.
மைக்க புடிச்சிட்டு சர மாதிரியா புழுகுறானுங்க.
மைக்கு பிடிக்கிறது அதுதானப்பா?
இல்லைங்கண்ணா, நம்மளால அந்த ஃபீலிங் தாங்க முடியலைங்க.
அப்போ நீங்க ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல இருங்க. உங்களை ஒடுக்குறாங்கன்னு சொன்னா இதுக்கு அனுமதியே கொடுத்துருக்க மாட்டாங்க. அனுமதினா நான் சொல்றேன், எழுத்துப்பூர்வமா அனுமதி இல்லாம உங்களை கண்டுக்காம விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களை வந்து ஒடுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லைன்னு தானே பொருள்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. இல்லைன்னா ஒரே வீட்டுல பதினஞ்சு வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா?
நாம் தமிழர் கட்சி தொடக்கத்துல இருந்து இந்த ஆடியோ கொடுத்து வரும்போது இது வந்து ஏஐ வெட்டி ஒட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சீமான் அவர்கள் நேற்று பேசும்போது ஆமா நான் பேசுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு.
எல்லாத்தையும் கேட்டீங்களா சார்?
டேய், இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சு.
ஏஐ சொன்னதே யாருன்னா sattai durai murugan தான் வந்து இது ஏஐ இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து பல ஆடியோக்கள் வந்தபோது சொன்ன இந்த ஆடியோக்கு சொல்லவே இல்லை.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
முன்னாடி வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் இந்த மாதிரி ஆடியோக்கள் உண்டு, டெக்னாலஜி யாருக்கும் தெரியாத மாதிரி அவன் சொல்லிட்டு இருந்தான், சரிங்களா? ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவனும் நான் சொல்ற அவன்னா யாரு, sattai durai murugan சொல்லி சீமானும் வந்து எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கவே இல்லை.
யோ, நீ சுமாரியா என்னமோ ஓட்ட நீ தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுற. வெள்ளைக்கார கண்டுபிடிச்சா போகும்போது போனா போன்னு கூட்டு போயிட்டான். ஓட்டுனா என்னன்னு போட்டவனுக்கு தெரியாது, வாங்கின இவனுக்கு தெரியாது. நடுவுல நீ ஏன் குழப்புற?
இதுக்கு முன்னாடி வந்து வந்து பல காணொலி போட்ட sattai durai murugan ஏன் அதை பத்தி பேசவே இல்லை? எல்லா வில்லங்கமும் அவங்ககிட்ட இருந்து வந்தது தான். சாட்டை துரைமுருகனால வந்த பிரச்சனை தான் இது எல்லாமே.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
உண்டா இல்லைன்னு சொல்லி எனக்கு ஆயிரம் வேலை இருக்குல்ல.
வந்து சர்வசாதாரணமா நீங்க பேசுறத நான் பேசுறத நீங்க இங்க இங்கிருந்து இப்போ நம்ம பேசுறத கூட யாராவது ரெக்கார்ட் பண்ணலாம். இதுதான் ரெக்கார்ட் பண்ண, கேமரா தான் ரெக்கார்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கேமராவே இல்லைன்னா கூட எங்கேயாவது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும்.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம். வாடகை கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா?
இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரூமுக்குள்ள பேச நான் ரெண்டு பேரும் அவதூறா பேசுறீங்க, அசிங்கமா பேசுறீங்க, உள்ள கட்சியில இருக்கிற நிர்வாகிகளை பேசுறீங்க.
ஐயா, உங்க கூட சேர்ந்து சுத்துறனால எதுவும் கேட்க முடியாது நினைக்காதீங்க. இப்படி பண்ணிக்கிறீங்க நான் போய் போலீஸ் கூட்டி வந்துடுறேன்.
முதல்ல குற்றம் என்ன? நீங்க பேசுறது குற்றம். ரெண்டாவது, அதை நீங்க உங்க ஆட்களே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்றது ரெண்டாவது குற்றம். நீங்க ரெக்கார்ட் பண்ணதுனால மூணாவது நீங்க அதை சேவ் பண்ணி வைக்கிறீங்க பாத்தீங்களா? நீங்க
அட பாவிகளா, இப்படி பார்த்து பார்த்தா கழட்டுறீங்களாடா.
அதுக்கு முன்னாடி நான் இவனை மிதிச்சிட்டு வர்றேன். எங்க போனா தொடர்ந்து வருவியா? தொடர்ந்து வருவியா?
ரெக்கார்ட் பண்ணீங்க, ரெக்கார்ட் பண்ணி கூட இனிமே கேட்டுட்டு கூட நல்ல பாடல் இல்ல அது. அது என்ன இளையராஜா பாடலா அது? அது நீங்க என்ன செஞ்சிடணும், விட்டுட்டுடணும், டெலிட் பண்ணிடலாம். ரெக்கார்ட் பண்ணி டெலிட் பண்ணணும்.
பெருசுக்கு பாட்டை பாத்தீங்களா?
எப்படிப்பட்ட ஆள் இது?
ஆள் வர்ற வரைக்கும் தாங்க அன்பெல்லாம்.
ஆமா, பார்ட்டி வந்தோட பழைய கட் பண்ணிருமே. ஆமா, பெருசு உன்னை என்ன ஒரே ரேஞ்சில வச்சிருக்கு. அப்புறம் நீ ஓவரால் லோல் பண்ற.
முதல் அநாகரிகமே வந்து கேட்டா நீங்க பேசுறது உங்களுடைய கண்ணீரையோ அல்லது என்னுடைய புலம்பல்களையோ என்னுடைய வேதனையோ உங்களுடைய குமுறல்களையோ நாம வந்து ரெக்கார்ட் பண்றது தவறு. ரெக்கார்ட் ஆப்ஷன் வேற விஷயத்துக்காக வச்சது அது.
இன்னொரு முறை இந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ண பேசிட்டு இருக்க மாட்டேன்.
அது வந்து ஒரு த தனிநபரோ அல்லது வேற ஒரு கட்சியை சேர்ந்தவரோ வெளியிட்டா பரவாயில்ல. ஆனா ஒரு காவல்துறையில இருந்தா அந்த ஆடியோக்கள் வெளியில வந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ, அந்த அளவுக்கு அந்த நாய் உன் மனசை மாத்தி வச்சிருக்கானா? அத வேற வகையில நான் கரெக்ட் பண்றேன்.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சது அது இதுன்னு சமாளிக்கலாம். ஆனா எதிரில் ஒரு நபரை உட்கார வைத்துக் கொண்டு அந்த நபரோடு பேசுவதை எதற்காக இந்த மாமா பையன் ரெக்கார்ட் பண்ணணும்?
இப்போ நீங்க வந்து சீமா காளிமுத்து வந்து மறவர், அவர் கட்டியிருக்க பெண்ணு தான் வந்து தெலுங்கு பெண்ணு தான். தாய்மொழினா தாய் பேசுறதுதான் தாய்மொழியா? காதலிக்கும் போது தெரியல, அவர் காளிமுத்து பொண்ணு காதலிச்சிட்டாரு. காதலிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அம்மா ஒரு சாதி அப்பா ஒரு சாதின்னு தெரிய வருது.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
முதல் பேசுறது குற்றம், அதை ரெக்கார்ட் பண்ணது குற்றம், அதுக்கப்புறம் அதை வந்து சேவ் பண்ணி வச்சது குற்றம். இவ்வளவும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா,
செருப்புல சாணிய முக்கி அடிப்பேன். செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
ஆ, சாணியில முக்கி அடிப்பேன்.
தெரியுமா? பல முறை வந்து என்னைய வந்து இங்க இருந்து கழட்ட பாக்குறாரு. ஹுமாயூன் பத்தியும் துரையை பத்தி மட்டும் என்கிட்ட தப்பா பேசுவாரு. இல்லங்க. துரையை பத்தி மட்டும் என்கிட்ட தப்பா பேசுவாரு. இல்லங்க. துரையை பத்தி மட்டும் என்கிட்ட தப்பா பேசுவாரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. இல்லைன்னா ஒரே வீட்டுல பதினஞ்சு வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா? அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
இடத்தை கட்சியில் உறுதி செய்த வெற்றிக்குமரன்கிற நபரை சீமானிடமிருந்து ஓரங்கட்டும் வேலையையும் இந்த மாமா பையன் தான் பண்ணியிருக்கான்.
ரொம்ப ஆட்டம், இதுல சோகங்கள் வேற. என்ன முதலாளி படுத்துட்டேன்?
ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் போட்டு காமிச்சு பாத்தீங்களா உங்களுக்கு எதிராக செயல்படுறாருன்னு போட்டு காமிச்சதுதான் இந்த எல்லா சிக்கலுக்கான காரணம் அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். அந்த நபர் வேற யாரும் கிடையாது, இந்த மாமா பையன் தான். அது சொந்த கட்சிக்காரங்க பேசுவதையே ரகசியமாக ரெக்கார்ட் செய்வதை ஒரு மனநோயாளி போல தொடர்ச்சியாக செய்யக்கூடிய இவனை நோக்கி கேள்வி எழுப்ப துப்பில்லாம
பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லிதானே தெரியுது இது பைத்தியக்கார ட்ரெஸ்.
பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லிதான் தெரியுமா நீ பைத்தியம்னு? ஏன் உனக்கே தெரியாதா?
என்ன அசிங்கப்படுத்திட்டல.
ஏற்கனவே நீ அசிங்கமா தானே இருக்கிற.
கட்சியில சின்னதா ஏதாச்சும் செஞ்சுட்டாவே ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்னு கட்சியை விட்டு கிரீஸ் டப்பா மாதிரி எட்டி ஒதைக்கக்கூடிய சீமான் இவங்கிட்ட மட்டும் ஏன் பம்மறார் அப்படிங்கறத நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க தான் கேள்வி கேட்கணும்.
இத பாரு மாவன, நாடு உருப்படணும்னா உன்ன மாதிரி அரசியல்வாதிகளை நடு ரோட்ல நிக்க வச்சு நெஞ்சு மேல சொன்னா
நம்ம போன்ல ஏதாச்சும் ரெக்கார்ட் பண்ணி வச்சா அது பொதுத்தளத்தில் வெளியாகும் அப்படிங்கிற.
இதுக்கு மேல நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதுதான்.
வழக்கமா யாராவது இந்த மாதிரி ஓடி வந்தா கதவு திறந்து காமெடி ஆக்கிடுவாங்க.
அது காமெடி இருக்குடா, நான் ஹீரோடா.
நான் யாருன்னு என்ன கேக்குறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாம இப்போதும் அதே வேலையில அவன் ஈடுபடுறான்னா சீமானினுடைய எவிடன்ஸ்களானது இந்த போன்ல இருக்கு.
இருபத்தஞ்சு வருஷமா என் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த என் குடும்ப ரகசியத்தை உன்கிட்ட சொல்லியிருக்கேன். இது நமக்குள்ளதான் இருக்கணும். கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட உன் முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
என்னை கைது செய்யும் போது கண்டிப்பா என்னுடைய போனை பறிமுதல் செய்வாங்க. அப்போது இந்த எல்லா எவிடன்ஸுகளுமே போலீஸ் கைக்கு போய்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எல்லாத்தையும் வச்சிருக்கான்னா இது இதெல்லாம் காவல்துறையின் கைக்கு போகணும். இதன் மூலியமாக தண்ணியை போட்டு சீமான் பேசுகிறார் பாருங்க அப்படிங்கிற இந்த செய்தியானது பொதுத்தளத்துக்கு போகணும்.
இல்லம்மா, நான் யார் மேல அன்பு ஜாஸ்தி வைக்கிறவங்க எல்லாம் என் நெஞ்சில எட்டி உதைக்கிறாங்கம்மா, எட்டி உதைக்கிறாங்க.
இதுல என்ன கூடுதலா நாம் பார்க்க வேண்டியது இருக்குன்னாங்க, இந்த லீக்குகள்ல இவர் ரகசியமா எப்போதுமே மாமா பையன் மாதிரி ரெக்கார்ட் பண்ணுவான் பாத்தீங்களா, அந்த மாதிரி எந்த ஃபுட்டேஜுமே வெளியாகல.
ஓ, கதை இப்படி போகுதா?
எந்தெந்த செய்திகளானது வெளியேறணுமோ அதை மட்டும் அவன் போன்ல வச்சுக்கிட்டு அது காவல்துறை மூலியமாகவே வெளியேறியதாக இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் கூட இவர் டிராமா நடத்தி இருக்கலாம்.
நிறுத்துங்க, அட நிறுத்துங்க. எதுக்கே நம்ம காஞ்சனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறமா? ஏய் அட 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 நிறுத்துங்க, அட நிறுத்துங்கப்பா, நான் கேக்குறோம்ல.
இவனுக்கெல்லாம் உள்ள இருந்தா ஊர் நல்லா இருக்கு, ஊர் நல்லா இருந்தா தான் உங்களுக்கெல்லாம் பொழப்பு நடக்காத.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.